அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் பல மடங்கு கூலிகள் கிடைக்கப் பெறுகின்ற சிறப்பான துல்ஹஜ் மாதத்தின் சிறப்பான முதல் பத்து நாட்களில் நாம் உள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதத்தில் நம்மால் எந்த அளவுக்கு அதிகமாக அமல்களை செய்ய முடியுமோ அவ்வளவு அதிகமாக அமல்களை செய்ய வேண்டும். அமல்கள் என்றால் தொழுவது, ஓதுவது, குர்ஆன் ஓதுவது, திக்ருகள் எடுப்பது, இது மட்டும் இல்லை. நீங்க சின்னதா சதக்கா ஒரு ஒரு ரூபாய் நீங்க சதக்கா செஞ்சாலும் அதற்கான கூலி உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். அதே போல யாருக்காவது ஏதாவது ஒரு விதத்துல சின்னதா ஒரு உதவி நீங்க செஞ்சாலும் அதற்கான கூலிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பெற்றோர்கள், உங்க அப்பா அம்மாக்கு நீங்க எந்த அளவுக்கு உதவி செய்றீங்களோ அதை விட பல மடங்கு கூலி உங்களுக்கு கிடைக்கும். அதனால நீங்க செய்யற அமலு சின்னது பெருசு இது இல்லை முக்கியம். ஆக மொத்தத்துல அமல்கள் செய்யணும், அல்லாஹ் கிட்ட நமக்கு கூலி கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்துல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல், அந்த அமல் ரொம்ப சின்னதா அமலா இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் பார்வையில் அது மிக பெரியதாக இருக்கும். அதற்கான கூலிகளை நம்ம கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காத வகையில் பல மடங்கு நன்மைகளை அவன் நமக்கு வாரி வழங்குவான். அதனால இந்த மாதத்தை வீண் பண்ணிடாதீங்க. குறிப்பாக இந்த முதல் பத்து நாட்கள், இதோட அடுத்த வருடம் தான் வரும். இப்போ நாம ஹயாத்தோட உள்ளோம், ஆரோக்கியமாக உள்ளோம், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் நமக்கு கொடுத்துள்ள, நேரத்தையும் கொடுத்துள்ளான். இதை சரியாக பயன்படுத்தி இந்த பத்து நாட்கள்ல நம்மால எந்த அளவுக்கு அமல்கள் செய்ய முடியுமோ, எந்த அளவுக்கு அதிகமா குர்ஆன் ஓத முடியுமோ, எந்த அளவுக்கு அதிகமான தொழுகைகளை செய்ய முடியுமோ, மற்றவங்களுக்கு உதவி செய்ய முடியுமோ சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொரு அமல்களையும் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நிறைவான கூலிகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கூலிகள் சாதாரண இல்லை, உங்களுக்கு இருக்கும் அத்தனை கஷ்டங்களையும் ஒன்றும் இல்லாம செஞ்சுவிடும். எவ்வளவு சோதனைகளை எவ்வளவு கஷ்டங்கள்ல நீங்க மாட்டினாலும் சரி, இந்த ஒரு நாட்கள்ல பயன்படுத்திக்கிங்க. அதிகமான அமல்களை செஞ்சு உங்க சோதனையை நீக்குவதற்கு அல்லாஹ் கிட்ட உதவி தேடுங்க. நிச்சயமா அவன் உதவி செய்வான். இந்த துல்ஹஜ் மாதத்தின் பத்து நாட்கள்ல எல்லாரும் சிறப்பாக பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் நமது சேனல்ல சிறப்பான துவாக்கள்ல நான் போட்டுட்டு வரேன். அந்த வகையில இன்னைக்கு நான் மிக சிறந்த ஒரு துவாவை தான் சொல்ல போறேன். சாதாரணமா, அதாவது சாதாரண நாட்கள்ல இந்த துவாவை ஓதுனாலே எவ்வளவு கூலி கிடைக்குதுன்னு நீங்க இதை கொஞ்சம் படிச்சு பார்த்தா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா இந்த துவாவை ஓதுனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்து லட்சம் நன்மைகளை எழுதுகின்றான், பத்து லட்சம் தீமைகளை அல்லாஹ் அழிக்கின்றான், பத்து லட்சம் அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸ்ல பதிவாயிருக்கு. இன்னொரு அறிவிப்புல என்னன்னா, இந்த துவாவை ஓதுறவருக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸ்வர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டி கொடுக்கின்றான் எனவும் வந்துள்ளது.
ஒரு துவாவை ஒரு முறை ஓதுறதால பத்து லட்சம் நன்மைகளும் பத்து லட்சம் அந்தஸ்தும் நமக்கு கிடைக்குதுன்னா இது ரொம்ப பெரிய விஷயம். சாதாரண நாட்கள்ல ஓதும் போதே இவ்வளவு பெரிய பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி சிறப்பான நாட்களை நம்ம ஓதும் போது எவ்வளவு பன்மடங்கு கூலி நமக்கு கிடைக்கும் சொல்லிட்டு கொஞ்சம் நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க. அதனால இந்த ஒரு துவாவை வழக்கமா நீங்க ஓதுற துவாக்களோட சேர்த்து ஓதிட்டு வாங்க. குறிப்பா இந்த முதல் பத்து நாட்கள்ல ஒவ்வொரு நாளிலும் இந்த துவா ஓதுற மாதிரி பாத்துக்குங்க. அந்த துவா என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, யுஹ்யி வ யுமீது வஹுவ ஹய்யுன் லா யமூது, பியதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, யுஹ்யி வ யுமீது வஹுவ ஹய்யுன் லா யமூது, பியதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, யுஹ்யி வ யுமீது வஹுவ ஹய்யுன் லா யமூது, பியதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். ஈஸியான துவா தான் இது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஓதணும்னு அப்படிலாம் அவசியம் இல்லை. மூணு முறை ஓதுனாலே அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஆனா இதை ஓதுறதால லட்சக்கணக்கில் நமக்கு நன்மைகள் கிடைக்குதுன்னா கண்டிப்பா இது சாதாரண விஷயம் இல்லை, சாதாரண துவா இல்லை. ரொம்ப சிறப்பு வாய்ந்த பலம் வாய்ந்த துவா இது. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்க தினமும் ஓதி வரலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது முக்கியமா காரியம் ஏதாவது ஆக வேண்டியிருந்தா அந்த நேரத்துல இந்த துவாவை குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையில ஓதி பிறகு உங்க தேவைகளை அல்லாஹ் கிட்ட நீங்க கேட்கலாம். இப்போ துல்ஹஜ் மாதம் அந்த முதல் பத்து நாட்கள் சிறப்பு வாய்ந்த நாட்கள். இந்த நாட்கள்ல நாம செய்யற ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். மற்ற நாட்களில் நாம் ஏதாவது அமல்கள் செய்து அதன் மூலம் கிடைக்கும் நன்மையை விட பல மடங்கு அதிகமான நன்மைகள் இந்த மாதத்தில் இந்த நாட்களில் நாம் செய்வதால் கிடைக்கின்றது. அப்படிப்பட்ட நாட்களில் இந்த மாதிரி பலம் வாய்ந்த அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய துவாக்களை நாம ஓதும் போது கனவுல கூட நம்மளால நினைச்சு பார்க்க முடியாது, கற்பனை கூட நம்மளால பண்ணி பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதனால இந்த துவாவை இன்று முதல் ஓத ஆரம்பிங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு துல்ஹஜ் அந்த பத்து நாட்கள் முடியறதுக்கு. அதனால தொடர்ந்து இன்னிலிருந்து எத்தனை முறை வேணாலும் நீங்க ஓதலாம். உங்க டைமை பொறுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரீ டைம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஓதிக்கிங்க. ஆனா குறைஞ்சது ஒரு மூணு முறை ஓதுற மாதிரியாவது பார்த்துக்குங்க. ஒரு முறை ஓதுனாலே உங்களுக்கு இவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். மூணு முறை ஓதுனா இன்னும் எக்கச்சக்கமா நன்மைகள் கிடைக்கும். ஒரு நாளுல மூணு முறை இந்த துவாவை நீங்க ஓதுனாலே போதும், நிறைய நன்மைகளை அடைந்து கொள்ளலாம்.
இப்படி சிறந்த நாட்கள்ல இந்த மாதிரி சிறப்பான துவாக்களை நம்ம ஓதிட்டே இருக்கும்போது நம்ம வீட்டில் நம்மளை சுத்தி எந்த ஒரு முசீபத்துகள், பிரச்சனைகள், குழப்பங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே தானாவே போயிடும். ஏன்னா நமக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்கு. எந்த அளவுக்கு அதிகமா நன்மைகள் நமக்கு சேருதோ அந்த அளவுக்கு நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே நம்ம விட்டு நீங்கும். நம்முடைய வாழ்க்கை தரம் பல மடங்கு உயரும். வாழ்க்கை தரம் பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல மட்டும் இல்ல, மறுமையிலும் சிறந்த வாழ்க்கை வாழலாம். ஏன்னா எக்கச்சக்க நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய துவா இது. இந்த துவாவை நீங்க ஓதி உங்க தேவைகளை கூட அல்லாஹ் கிட்ட கேட்கலாம். இந்த பத்து நாள் மிச்சம் இருக்கிற பத்து நாள் கூட இல்லை, இன்னும் ஆறு நாட்கள் தான் இருக்கு. இந்த ஆறு நாட்கள்ல தொடர்ந்து இந்த துவாவை ஓதி எந்த டைம் உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கோ அந்த நேரத்துல நியத்து வச்சு உது செஞ்சு ஓதுங்க. ஓதிட்டு உங்க தேவைகள், கஷ்டங்கள் என்னவோ அதை அல்லாஹ் கிட்ட அழுது கேளுங்க. நிச்சயமாக நீங்க கேட்டதை அல்லாஹ் தருவான். யாருமே இல்லாத ஒரு பாலைவனத்தில் ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருந்தபோது அவர்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. அல்லாஹ்வை முழு மனதாக அவர்கள் நம்பினார்கள். அதன்படி அல்லாஹ்வும் அவர்களை காப்பாற்றினார். எந்த அளவுக்கு காப்பாற்றினார்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். எப்படி உதவி செய்தால் நமக்கு தெரியும். இன்று வரலாறு படைத்த ஒரு நாளாக, ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. சிறப்பு வாய்ந்த இந்த நாட்கள்ல நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ் கிட்ட அழுது கேட்கும் போது நிச்சயமாக அவன் நம்முடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்குவான். அதனால உறுதியோடு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க வேண்டும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.